நம்ம மங்குனி மாதேஷ் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல இத மாதிரியான ஒரு போஸ்டை போட்டிருந்தாரு, தயவுசெய்து பாருங்க. ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பைசாரன் பள்ளத்தாக்கு சுற்றுலா தலத்தில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொடூர தாக்குதல் நடத்தியிருப்பது நெஞ்சை பத பதைக்க வைத்திருக்கிறது. இழப்புகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போவது வேதனையிலும் வேதனை. ஒரு வாரமாக பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் ஊடுருவல் அந்த பகுதியில் இருந்து வந்ததாகவும் சொல்கிறார்கள். நீ முஸ்லிம் இல்லைன்னு சொல்லி சுட்டாங்கன்னு சொல்வதெல்லாம் மிகப்பெரிய அராஜகம். நீ முஸ்லிம் இல்லைன்னு சொல்லி சுட்டாங்கன்னு சொல்வதெல்லாம் மிகப்பெரிய அராஜகம், மிகப்பெரிய அராஜகம்னு சொல்றாரு. அதாவது அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நீ ஹிந்துவான்னு கேட்டு சுடலையாமா, நீ கலாமா பாடுவியான்னு கேட்டு சுடலையாமா, பேண்ட்டை கழட்டி சுண்ணத்து பண்ணிருக்காங்களான்னு செக் பண்ணதுக்கு அப்புறமா சுடலையாமா. ஏன்பா மாதேஷ், நீ எந்த உலகத்துல வாழ்ற? ஊப்பி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கியா? செய்திகள்லாம் பாக்குறியா இல்லையா? ஏதாச்சும் நியூஸ ஒழுங்கா தேடி படிக்கிறியா இல்லையா? முரசொலிய படிக்கிறது, கலைஞர் செய்திகளை பாக்குறதுன்னு இருந்தா உன் மண்டை இப்படிதான் இருக்கும், மர மண்டையா தான் இருக்கும். இப்போ இவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போயிட்டு அந்த போஸ்ட் இருக்கான்னு போய் பாத்தீங்கன்னா இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்துவான்னு கேட்டு சுட்டாங்க இல்லையா, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்முடைய மங்குனி மாதேஷை தவிர்த்து மிச்ச எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும். எல்லாருமே ஆதாரத்தோட எடுத்து போட்டு மங்குனி மாதேஷை கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த போஸ்டை இவரு டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறமா இன்னொரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. ஆனா அந்த போஸ்ட்லயும் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாம இலைமறை காய்மறையா ஏதோ ஒரு பதிவை போட்டுட்டு ஓடி போயிட்டாரு. நடந்த உண்மையை அப்படியே சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னா நீங்களா என்ன மாதிரியான ஊடகவாதி மாதேஷ்? இந்த இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதலை குறித்து நேர்காணல் எடுக்கிறதுக்காக நம்முடைய ரங்கராஜ் பாண்டே கிட்ட இவர் போயிருந்தாரு. எப்போதும் போல திமுரா டனாவட்டா டேட்டா இல்லாம 4 ஊபிஸ்கள் போடக்கூடிய போஸ்டுகளை பார்த்து அதை வச்சு ஒரு கேள்வியை தயார் பண்ணி பாண்டே கிட்ட கேள்வியா கேட்டிருக்காரு. சும்மாவே பாண்டே அவர்கள் மாதேஷை போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு, சிரிச்சுக்கிட்டே செருப்பால வேற அடிப்பாரு. அதுல இந்த முறை இந்த சீரியஸான சென்சிட்டிவான விஷயத்துல போயிட்டு தற்குறித்தனமா கேள்வி கேட்டா பாண்டே சும்மா விடுவாரா? சீப்பான கேள்விகளை கேட்டா பாண்டே சும்மா விடுவாரா? வச்சு செஞ்சுட்டாரு, மாதேஷை போட்டு பிதிக்கி எடுத்துட்டாரு. அந்த இன்டர்வியூல முக்கியமான 2 போர்ஷனை மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்து நாம நம்முடைய மக்கு மாதேஷ்க்கு செருப்படி பதிலடியை கொடுத்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசானது காசை மிச்சப்படுத்தணும், ராணுவத்துல செலவுகளை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக புதுசா ராணுவ வீரர்களை ஹையர் பண்றதே கிடையாது. ஆல்ரெடி ராணுவ வீரர்களா இருக்கிறவங்கள வீட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி முன்னாள் ராணுவ வீரர் பக்ஷி அப்படிங்கிறவரு ஏதோ ஒரு செய்தியில பேசியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை கேள்வியா நம்முடைய மாதேஷ் அவர்கள் இங்க கேட்டிருப்பாரு. அந்த மாதிரியான கேள்வியை கேட்டுட்டு அமைதியா இருந்திருந்தா கூட பரவாயில்ல.
நேஷனல் மீடியால இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. மத்திய அரசு ராணுவத்துக்கு இது மாதிரிலாம் பண்ணலாமா, இது சரியா தவறா, அது இதுன்னு சொல்லி என்னென்னத்தையோ உளறி வச்சிருப்பாரு. டேட்டாவோட பேசலாம் வாங்க மாதேஷ் அப்படின்ற மாதிரி பாண்டே கேட்பாரு. ஆனா நம்முடைய மாதேஷ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லுவாரு, டேட்டாலாம் ஒண்ணு வேணாம் சார், டேட்டாலாம் எங்களுக்கு தேவையில்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த குட்டி கிளிப்பிங்க போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்களேன்.
ராணுவ வீரர்கள் குறைப்பு நடந்தது வேறு சில காரணங்களையும் சொல்றாங்க. ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி பக்ஷி அவர்கள் சொல்லக்கூடியது வந்து ஒரு 3 வருஷமாவே ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறது இல்ல, இருந்த ஆட்களையும் வந்து அதாவது சம்பளம் காரணம் காட்டி இதை வந்து நிறுத்திடுறாங்க. பணத்தை குறைக்கணுன்ற வேலையிலேயே இதை வந்து தீவிரம் காட்டி இந்த மாதிரி வந்து நம்ம குறைபாடு ஏற்பட்டு இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய நிலைமையில நம்ம தள்ளாடப்பட்டிருக்கோம்.
இதுக்கு வந்து அவர் சொன்னது உண்மையா பொய்யாங்கிறதுக்கு ஒரு புள்ளி விவரம் உதவும். 2019க்கு முன்னாடி அதே பக்ஷிட்ட உங்கள்ட்ட நீ பேச முடிஞ்சா, இல்லாட்டி அவர் டிவியில் எங்கேயா பேசிட்டு இருப்பார், அங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கிட்ட நீங்க ஒரு கேள்வி எழுப்பி 2019க்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் எவ்வளவு தாக்குதல் நடந்துச்சு, 2019க்கு பிறகு 4-5 வருஷம் எவ்வளவு தாக்குதல். இப்போ வந்து ஸ்ரீலங்கால தமிழக மீனவர்களுக்கு பிரச்சனை இருக்குதான்னு ஆமா, அதுல மாட்டுக்கு தமிழகம் நல்லா போயிட்டு வராங்களே போய் சொல்ல முடியாது, பிரச்சனை இருக்கு. ஆனால் முன்னாடி என்ன நினைச்சு அதுதான் நீங்க ஒப்பீடுங்கிற பார்க்க புரியல. நீங்க வந்து 48 மார்க் வாங்கியிருக்கீங்க, கம்மியான கம்மி. முன்னாடி எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க? 10 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்ப 48ங்கிறது அது பயங்கர டெவலப்மெண்ட் அப்படி புரிஞ்சுக்கணும். முன்னாடி 600 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க 2014க்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் எத்தனை மீனவர்கள் சொல்லுங்க?
சார் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்க தேவையில்ல சார்.
ஆட சொல்லுங்களேன் சார், சார் சொல்லுங்களேன் சார், சொல்லுங்களேன் சார், சொல்லுங்களேன், சொல்லுங்களேன்.
நாங்க காங்கிரஸ் ஆட்சியில் நடந்துச்சு ஒருத்தர் கூட இல்லை, ஒருத்தர்.
ஒருத்தர் சரிங்களா? ஒருத்தர் வந்து 2014 to 2025 ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு.
சரி ஓகே, சரி ஓகே.
இந்த 600 பேர் கொல்லப்பட்டதுக்கும் ஒருத்தர்
இல்லை சார், நம்ம இப்ப இந்த டேட்டா நமக்கு தேவையில்லை சார். இந்த டேட்டா நமக்கு தேவை கிடையாது.
டேட்டாவே தேவையில்லை. ஆமா, என்ன டேட்டா வந்தா உண்மை வந்துடும்.
ஏன் ஆட்குறைப்பு, ஏன் 3 வருஷமா ஆட்களை நியமனம் பண்ணல, ராணுவத்துக்கு ஆள் எடுக்கல?
அதான் சொல்ல, நான் சொல்ல அதைத்தான் நான் சொல்ல வரேன். நல்ல ராணுவத்துக்கு ஆள் எடுத்துக்கிட்டே இருக்கும், நிதி ஒதுக்கீடு கூட்டிகிட்டே இருக்கு, பட்ஜெட்டை பார்த்துங்க சார்.
ஒரு நேஷனல் மீடியாவில் உட்காந்து பேசுறாரு சார் அவரு.
நேஷனல் மீடியா அப்போ நாங்கள் என்ன மீடியா? நாங்கள் என்ன அண்டார்டிகா மீடியாவா? நாங்கள் என்ன மீடியா? அவர் நேஷனல் மீடியா, நாங்கள் சாணக்கிய என்ன மீடியா? நீங்கள் என்ன மீடியா? நீங்கள் தர லோக்கலா? என்ன இங்கிலீஷ் பேசுனா நேஷனலா? இந்த முதல்ல இந்த மாயத்தோட்டத்துல வெளியே வாங்க.
நான் அப்படி சொல்லல சார்.
நேஷனல் மீடியா ஏதோ சொன்னீங்க, நேஷனல் மீடியா ஏதோ சொன்னீங்க சார்.
இல்ல சார், இந்நேரம் அமித்ஷா மோடிக்கு காதுகள் கேட்டிருக்கும்ல ஒரு பார்வைக்கு.
ஏன் அதெல்லாம் இருக்காது. நீங்க வாய்க்கு வந்தாலும் முதல்ல பேசி போறாங்க. நான் சார் ஏன் சேனலா உலகம் முழுக்க பாக்குறேன் சார். ஏன் சேனல் அமெரிக்கால பார்க்கறேன், உங்க சேனல் கட்டாங்க கூட தான் பார்ப்பான்.
பாக்குறாங்க.
ஆமா, அப்ப உங்களுக்கு என்ன இன்டர்நேஷனல் மீடியா சொல்லிருக்கீங்களா உங்களை?
இல்ல அவர் சொல்ற டேட்டா வந்து அதையும் நம்ம பார்க்கலாம்.
அவர் அதான் சொல்லேன் சார், இங்கிலீஷ் சேனல்லன்னு சொல்லுங்க.
நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து காட்டும் போது
முதல்ல அந்த பிம்ப தோற்றங்களை முதல்ல வெளியே வாங்க சார்.
சரி ஓகே, சரி
அந்த அடிமை புத்தியிலிருந்து வெளியே வாங்க. இங்கிலீஷ் பேசினா நான் பெரிய ஆளு, அதுல இருந்து முதல்ல வெளியே. அதை தான் சொல்றேன். அந்த நெரேட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி தான் உங்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. You come out of that, ரைட்டுங்களா? இங்கிலீஷ் சேனல் சொல்ல சொல்லிட்டு போற என்ன செய்யணும்? தமிழ் சேனல் நீங்க என்னமோ பேசுறீங்க, இன்னும் மற்ற தம்பிகளை என்னமோ பேசுறாங்க, என்ன செய்யணும்? நீ டேட்டா தான் சார் ஃபேக்ட். ரயில் விபத்து அதிகம் நடக்குது, வாங்க டேட்டா பேசுவோம்.
போற போக்கிலேயே பேசிட்டு போவார்.
மீனவர்
ஓய்வு பெற்ற ராணுவ கர்னல் வந்து அப்படியே பேசிட்டு போவாரு.
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ராணுவத்துல, துரோகிகளே இருக்கிறாங்க.
ஒட்டுமொத்த ராணுவத்தையும் சொல்லுவீங்களா? நீ பார்த்து இல்லையா, பாதுகாப்பு படை வீரர் வந்து கைகளமா சிக்கினாரு, பாகிஸ்தானுக்கு வந்து உளவுத்துறை, அப்ப என்ன செய்வீங்க அவரை? எல்லா இடத்துலயும் நாலு புள்ளூர் இருக்குத்தானே சார் செய்யும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் பக்ஷியை குறை சொல்ல, அவர் சொன்னாருங்கிறதுக்கு என்ன அது சொன்னாருன்னு சொல்லி இது பண்றோம். நான் டேட்டா பேசுறேன், நான் சொல்லு பப்ளிக் டொமைன்ல இருக்கக்கூடிய பேசுறேன். தப்புன்னு சொல்லுங்க. மீனவர்கள் தாக்குதல் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா பேசுங்க. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா பேசுங்க. ரயில் விபத்துகள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா பேசுங்க. பேசவே மாட்டேன்றீங்க. தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குக்கு டிஜிபி சொல்றாரு நாங்க கொலைகள் கூட்டம்லாம் குறைஞ்சிருக்குன்னு, எல்லாம் படபடம் எடுத்து தலைப்பு செய்தி போடுறீங்க. டிஜிபி சொன்னாரு, அவர்கிட்ட ஏன் சார் நீங்க கொலை நடந்திருக்கீங்க பேச மாட்டேன்றீங்க? அவர் சொன்னா டேட்டா எடுத்துக்கிடுவீங்க, நீங்க டிஜிபி சொன்னா டேட்டா எடுத்துப்பீங்க, உள்துறை அமைச்சர் சொன்னா எடுத்துக்க மாட்டீங்களா?
அடுத்த
நான் அவர் சொன்ன டேட்டா நீங்க எடுத்துக்கணும், நீங்க டேட்டா எடுத்து கொடுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் உங்களை நம்புறேன்.
நான் எடுக்கிறேன் சார். இல்ல சார், நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் தான் எடுத்து பேசணும்னு நினைக்கிறீங்க. நீங்க அங்க அதிகமா இருந்தது இப்ப குறைஞ்சிருக்கு.
100%
நம்ம அதை கேட்கல சார்.
ரொம்ப ரொம்ப குறை.
பாத்தீங்களா மாதேஷ் என்ன சொல்றாரு? டேட்டாவே கேட்கலையாம்மா, டேட்டாவே அவருக்கு தேவையில்லையாம்மா. எப்படின்னா நீங்க இப்படி எல்லாம் இருக்கிறீங்க? பாண்டே அவர்கள் டேட்டாலாம் சொன்னதுக்கு அப்புறமா போற போக்குல பக்ஷிக்கு ஒரு மிதி, அந்த விஷயத்தை கொண்டு வந்து இங்க கேள்வியா கேட்டதுக்கு மாதேஷ் அண்ணாக்கு 2 மிதியை மிதிச்சிருப்பாரு. டேட்டாலாம் தேவையில்லைன்னு சொல்ற ஒரு ஊடகவாதி அவர் ஊடகவாதியா இருப்பாரா? ஆக்சுவலா ஜேர்னலிசம்னா என்ன? டேட்டா வச்சு பேசணும். டேட்டா வச்சு பேசாம டேட்டாவே தேவையில்லைன்னு சொல்றவர்லாம் எப்படி ஜேர்னலிஸ்டா இருப்பாரு? மாதேஷ் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் எது தெரியுமா டேட்டா? கலைஞர் செய்திகள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள், முரசொலியில வரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் மட்டும்தான். அதுல என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை மட்டும்தான் இவர் படிப்பாரு. அதுல சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் மண்டையில ஏத்துப்பாரு. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் இங்க கொண்டு வந்து கேள்வியா கேட்பாரு. நோ மாதேஷ்னா, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குதா இல்லையா? தெரியாம கேட்கறேன், உங்களுக்கு புத்தின்றது இருக்கா இல்லையா? வருஷா வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் அலோகேட் பண்றாங்க இல்லையா? அப்போ டிஃபென்ஸுக்கு மட்டும் அவங்க எவ்வளவு ஒதுக்குறாங்க அது கொஞ்சம் பாருங்களேன். அது பார்த்தாலே தெரிய வேணாமா உங்களுக்கு? வருஷா வருஷம் டிஃபென்ஸுக்கு மட்டும் எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்குறாங்க அப்படின்றத பார்த்தாலே போதும், நம்ம இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஆனா மாதேஷ் பாருங்க, அதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம, அதை பத்தி எல்லாம் தேடி படிக்காம, டேட்டாவே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு எப்படி திரியிறாரு பாருங்களேன். இல்ல நடுவுல நேஷனல் மீடியான்னு சொல்லி பாண்டே அவர்களை பயங்கரமா காண்டேத்தி விட்டுருப்பாரு. பாண்டே அவர்கள் நேஷனல் மீடியாக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருப்பாரு. அவர் சொன்ன விஷயத்தை பார்க்கும்போது நம்முடைய சேனலும் இன்டர்நேஷனல் சேனல் போல இருக்குதே. ஏன்னா இந்த சேனலையும் நிறைய பேர் வெளிநாடுகளில் இருந்தும் பாக்குறாங்க. சோ நம்முடைய இந்த தமிழ் சேஜ் சேனலும் ஒரு இன்டர்நேஷனல் சேனல் தான் பாண்டே அவர்களின் கூற்றுப்படி. அடுத்த கிளிப்பிங் இதை விட பயங்கரமா இருக்கும். என்எஸ்ஏ அஜித் தோவால் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி ரொம்ப மோசமான ஒரு கருத்தை மாதேஷ் சொல்லியிருப்பாரு. அதுக்கான சரியான செருப்படியை பாண்டே அவர்களும் கொடுத்திருப்பாரு. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, பாண்டே நம்மள இப்படி செருப்பால அடிச்சிருக்காரு அப்படின்றத கடைசி வரைக்கும் மாதேஷ்க்கு புரியவே புரியாது. ஒருத்தவங்க நம்மள செருப்பால் அடிச்சிருக்காங்க, பிஞ்ச செருப்பால் அடிச்சிருக்காங்க அப்படின்றது கூட புரியாத ஒருத்தரை தற்குறின்னு சொல்லாம வேற எப்படிங்க சொல்றது? இப்போ இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா அஜித் தோவலை வச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு உண்மையாவே பாதுகாப்பு சரியான ஒரு நிலையில இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா?
அதை பதில் சொல்ற இடத்துல நான் இல்ல. ரஷ்ய அதிபர் புட்டின்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார் உங்களுக்கு, எனக்கு எப்படியாவது அவருடைய தனி ஆடியன்ஸ் வாங்கி கொடுன்னு பேசினாரு நரேந்திர மோடிட்ட.
ரஷ்ய அதிபர் புதின் எனக்கு தோவல் அனுப்பிவிடு, I want to talk டுனாரு. ரெண்டு பேரும் தனியா பேசின போட்டோ வீடியோ அவர் கேட்டது இவர் அனுப்புனது எல்லாமே நான் காட்டுறேன்.
நம்ம புட்டினோட சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வெரிஃபை பண்ண தேவையில்ல சார்.
இல்ல உங்களுக்கு ஏன்னா நான் நீங்க இல்ல நீங்க வந்து நீங்க மேஜர் நீங்க நீங்க ஆமா அதாவது
அது தேவையில்லை. இல்ல சார், பத்தான்கோட்டு, புல்வாமா, உரி தாக்குதல், இப்ப பகல்கான், எத்தனை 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 இன்னும் எத்தனை ஃபேஸ் பண்ண வேண்டியது
மேஜர் பக்ஷி மாதிரி நீங்க டபுள் மடங்கு நாலேஜ் உள்ளவர் ராணுவத்துல. நான் வந்து அதுல ஜீரோ. எனக்கு நான் வந்து அப்ப நம்ம அந்த பக்கமே போகக்கூடாது.
சார்? எனக்கும் தெரியாது சார். எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்வியை நான் வைக்கிறேன்.
அதுதான் அப்ப நமக்கு தெரியாத இடத்துக்கு போகக்கூடாது. அந்த ஹானஸ்டி ஏன்ட்ட இருக்கு, உங்கள்ட்ட இருக்கான்னு நீங்க பாத்துக்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு தெரியாது. அதுக்கு பதிலா நான் என்ன சொல்ல முடியும், நான் பார்த்த காட்சி ஒன்று சொல்ல முடியும். உலகத்திலே பெரிய சர்வாதிகாரியா ஒரு பெரிய நாட்டோட தலைவராக உட்கார்ந்து இருக்கக்கூடிய, இதுல பயங்கர மாஸ்டர் மைண்டா இருக்கக்கூடிய, பொலிட்டிக்கலா ஸ்ட்ராட்டஜிக்கலா உக்ரைன்ல சண்டை போட்டுக்கூடிய எல்லாத்தையும் அவ்வளோ மேல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து 1 to 1 பேசுறாரு. ஒரு என்எஸ்ஏட்ட, பிரைம் மினிஸ்டர் இல்ல, ஒரு பிரசிடென்ட் இல்ல, ஒரு என்எஸ்ஏட்ட. அப்ப அவருடைய வேல்யூ நான் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சா தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, எதிர்கட்சிகள் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க
வைத்தறிச்சல் இருக்குதானே செய்யும். வைத்தறிச்சல் 26/11 வந்து யாருடைய தாக்குதல், யாருடைய தோல்வி, யார் ராஜினாமா பண்ணா? இன்னைக்கு கேட்கிறவங்க எல்லாரும் கூட்டணி வச்சு கூட சுத்திட்டு இருக்காங்களே, என்ன கேட்டாங்க? 26/11 யார் தாக்குதல், யாருடைய தோல்வி?
சார். உங்களுக்கு
குருவியை சொல்ற மாதிரி நடு ரோட்ல வந்துட்டான். இதுவாது ஒரு நிமிஷம் இருங்க, இதுவாது
என்னைய விட நிறைய தெரியும். இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்தா டிபேட்டே எப்படி இருக்கும்னா, இது வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், அதே போல செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு சொல்லி, அதே போல அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும், உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றெல்லாம் விவாதம் நம்ம எடுப்போம். ஆமாவா? ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆமா அப்படிதான் எடுக்கணும், அப்படிதான் எடுக்கணும்,
இன்னைக்கு மதம் சார்ந்த விவாதங்கள் தான் எடுக்கப்படுவதாக பார்க்கப்படுகிறது.
அப்படிதான் எடுக்கணும். 26/11 ஒரு தாக்குதல் நடந்துச்சு மும்பையில. நீங்க கேட்டீங்க, ஜம்மு காஷ்மீர் வந்து அமைதி வழங்குற இடம் இல்லையா, எல்லாரும் ஓடி வாங்க, நிலம் வாங்க, காடு வாங்க, லேண்ட் வாங்கன்னு சொன்னாங்களே, இப்ப போக முடியாது. பாம்பேல என்ன இருந்துச்சு? பாம்பேல யாருடைய ஆட்சி இருந்துச்சு? அப்போ வந்து அண்ணன் சிதம்பரம் என்ன பண்ணாரு? அதுக்கு முன்னாடி இந்த சிவராஜ் என்ன பண்ணாரு?
அதான் அவங்கள தூக்கி கூப்புல உட்கார வச்சுட்டோம்.
அவன் வந்து என்ன பண்ணீங்க?
அவ்வளவுதான். மக்கள் அவங்கள புறக்கணிச்சிட்டாங்களே.
அத மாதிரி 2029 பண்ணிக்கங்க.
நாங்க கேட்கறது பாதுகாப்பு சார்.
பாதுகாப்பு தான் இருக்குன்னு. ஏங்க
இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்றோம்.
மும்பையில இந்தியாவின் பொருளாதார தலைநகர்ல குருவி சொல்ற மாதிரி வந்து அடிச்சு போனா அதை பத்தி பாதுகாப்பு பேச மாட்டீங்க. ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாத உச்சத்துல இருந்த இடத்துல நீங்க மிச்சம் மீதி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அங்க வந்து பாதுகாப்பு இல்லையே, உள்நாட்டு பாதுகாப்பு என்னாச்சுன்னு கேக்குறீங்க. Yes, it is a failure, no doubt, we cannot accept, no doubt. அதை வந்து நான் எந்த வித நியாயப்படுத்த முடியாது, நோ டவுட். பாம்பேல நடந்தது என்ன அதை யோசிச்சீங்களா? அக்ஷர்தாம்ல நடந்தது என்ன? அப்படி நடந்துச்சா இங்க? அதை புரிஞ்சுக்கங்க நீங்க.
இதுல நம்முடைய பாண்டே அவர்கள் 26/11 குறித்து ஒரு விஷயத்தை பேசியிருப்பாரு. குறுக்கால நம்முடைய மாதேஷ் அண்ணா இது வந்து மதவாத ரீதியில கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு கருத்தை சொல்லியிருப்பார் இல்லையா? அதுக்கு நாம இங்க கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். 26/11 நடக்கும் பொழுது இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் மற்றும் பாலிவுட்ல இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ்லாம் இந்த ஒரு தாக்குதலுக்கு பின்னாடி RSS தான் இருக்கு. அந்த அஜ்மல் கசாப்னு ஒருத்தனை பிடிச்சானுங்க தெரியுங்களா? அவன் கையில காவி கொடி கட்டியிருக்கான், சாரி காவி கயிறு கட்டியிருக்கான்னு சொல்லி அவன் ஒரு ஹிந்து, இது வந்து ஹிந்து தீவிரவாத தாக்குதல் தான், இதுக்கு முன்னாடி RSS தான் இருக்கு, RSS conspiracy அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டானுங்க. காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது நடந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்து தீவிரவாதம் சொல்லி முத்திரை குத்துனாங்க. இந்த விஷயம்லாம் மாதேஷ்க்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் இப்ப நடந்த இந்த காஷ்மீர் தாக்குதல் முழுக்க முழுக்க மத ரீதியில நடந்த தாக்குதல் தான். நீ ஹிந்துவான்னு கேட்டுட்டு தான் சுட்டிருக்கானுங்க. பேண்ட்டை கழட்டி சுண்ணத்து பண்ணிருக்காங்கன்றதை செக் பண்ணி தான் சுட்டு கொண்டிருக்கானுங்க. ஆனா மாதேஷ் எவ்வளவு அழகா இங்க ஒயிட் வாஷ் பண்றாரு பாத்தீங்களா? இப்ப நாம NSA Ajith தோவாலை குறித்து மாதேஷ் பேசியிருந்தார் இல்லையா, அந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை ஆலோசகரா இருக்கக்கூடிய திரு அஜித் தோவால் அவர்களை கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊபி ஊடகவாதிகள் சகலமும் அறிந்த பிரகஸ்பதியா ஆயிட்டானுங்க போல. கேவலமான கேனத்தனமான கேள்வியை கேட்ட இஎம்ஐல வாங்கின இட்லி குண்டா மாதிரி இருக்கக்கூடிய மாதேஷ நம்முடைய பாண்டி அவர்கள் பிஞ்ச செருப்பால சப்பு சப்புன்னு அரைஞ்சு விட்டுருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்ற ஹானஸ்டி இருக்கு, அந்த தைரியம் எனக்கு இருக்கு. ஆனா உங்களுக்கெல்லாம் இந்திய ராணுவத்தை பற்றி எல்லாமே தெரியும், சகலமும் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவல். இதுக்கு நடுவுல புட்டினுடைய சர்டிபிகேட்ல எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கும் பாண்டி அவர்கள் கதற கதற அடிச்சிருப்பாரு. உலக அரசியல் தலைவர்கள் எல்லாருமே நம்முடைய ஊபி ஊடகவாதிகளுக்கு எவ்வளவு சாதாரணமா போயிட்டாங்க பாருங்களேன். மாதேஷ் மாதிரி உருட்டு ஊபிஸ்களுக்கு ஆக சிறந்த அரசியல் தலைவர்கள், உலக அரசியல் தலைவர்கள் யார் யார் தெரியுமா? கலைஞர் கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இவங்களா மட்டும்தான் ஆக சிறந்த உலக அரசியல் தலைவர்கள். மாதேஷ் மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகளுக்கு இவங்களா மட்டும்தான் உலக அரசியல் தலைவர்கள். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் வேத வாக்கு. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய மாதேஷ் வகையறாக்கள் தான் தமிழகத்துல ஊடகவாதிகளா சுத்திட்டு இருக்கானுங்க. இதுங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியாது, டேட்டா தெரியாது, புறநானூறு தெரியாது, அகநானூறு தெரியாது. இதுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் வெறும் 200 மட்டும்தான். நான் மாதேஷ் கரெக்டா நான் சொல்றது? கேவலம் 200 ரூபாய்க்கு இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறானுங்க பாருங்களேன். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.